வணக்கம். அற்பமும் அற்புதமும். மண்ணில் போடப்பட்ட அனைத்து விதைகளும் ஒரே மண்ணை தின்று ஒரே தண்ணீரை குடித்து வளர்கின்றன. ஆனால் மாமரம் கொடுக்கும் பழத்திற்கும் வேப்பமரம் கொடுக்கும் பழத்திற்கும் ருசியில் வேறுபட்டது இருப்பது போல நாம் அனைவரும் ஒரே மூலத்திலிருந்து வந்தவர்கள்தான். ஒரே நீரை தான் அருந்துகிறோம், ஒரே காற்றைத்தான் சுவாசிக்கிறோம். ஆனால் வழியில் எதை சேகரித்து நம்மில் உள்ளடக்கமாக அமைத்து கொள்ளுகிறோமோ அதை பொறுத்துத்தான் நம்முடைய தன்மை வெளிப்படும். நாம் எதை சேர்க்கிறோம்? அற்பத்தையா இல்லை அற்புதத்தையா? அற்பம் என்னும் ஆறு குணங்கள்: பேராசை, சினம், கடும் பேறு, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம். அற்புதம் என்னும் ஆறு குணங்கள்: நிறைமனம், பொறுமை, ஈகை, கற்புநெறி, சமநோக்கு, மன்னிப்பு. இவை அனைத்திற்கும் அடித்தளமாக உள்ள அன்பை புரிந்து கொண்டால் அற்பம் நம்முள் எட்டி பார்க்காது, அற்புதம் நம்மை விட்டு விலகி போகாதே. சிந்திப்போம், தெளிவடைவோம். நன்றி, வணக்கம்.